வணக்கம். vettaiyan இசை வெளியீட்டு விழாவில் என்ட்ரி கொடுத்த நடிகர் Vijay. ஒரு நிமிடம் அதிர்ந்து போன அரங்கம், ஸ்டன்னாகி நின்ற Rajinikanth. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் Rajinikanth நடிப்பில் உருவாகியுள்ள படம் vettaiyan. இந்த படம் வரும் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. படத்தினை ஞானவேல் அவர்கள் இயக்கியுள்ளார். மேலும் அனிருத் இசையமைத்துள்ளார். படத்திலிருந்து இதுவரை 2 பாடல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம், அதாவது செப்டம்பர் 20ஆம் தேதி படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. சென்னை நேரு உள்விளையாட்டரங்கத்தில் நடைபெற்ற இந்த இசை வெளியீட்டு விழாவில் ஆயிரக்கணக்கான ரஜினி ரசிகர்கள் பங்கேற்றனர். அப்போது இந்த இசை வெளியீட்டு விழாவிற்கு மத்தியில் நடிகர் Vijay நடித்த கத்தி படத்தின் காட்சிகள் திரையிடப்பட்டது. அப்போதும் அரங்கம் அதிரும் அளவிற்கு அங்கிருந்த ரசிகர்கள் பலர் கத்தி கரகோஷம் எழுப்பினர். சமீப நாட்களாகவே ரஜினி மற்றும் Vijay ரசிகர்களிடையே சமூக வலைதளத்தில் மோதல் போக்கு நிலவரும் சூழ்நிலையில் vettaiyan படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கத்தி படத்தின் காட்சிகள் வெளியிடப்பட்ட போது அதற்கும் ரசிகர்கள் கத்தி கரகோஷம் எழுப்பியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இந்த நிலையில் இந்த வீடியோவை தற்போது Vijay ரசிகர்கள் பகிர்ந்து யார் படம் ஓடினாலும் அங்கு ராஜா நாங்க தான் என்று கூறி இந்த வீடியோவை ஷேர் செய்து வருகின்றனர். இதற்கிடையே vettaiyan இசை வெளியீட்டு விழாவில் Vijay நடிப்பில் வெளியான கத்தி படத்தின் காட்சிகள் திரையிடப்பட்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. ஆனால் இதற்கு முக்கிய காரணம் vettaiyan படத்தை லைக்கா நிறுவனம் தயாரித்துள்ளது. லைக்கா தமிழ் சினிமாவில் முதன் முதலில் தயாரித்தது கத்தி படத்தை தான். இதன் காரணமாகத்தான் vettaiyan இசை வெளியீட்டு விழாவில் கத்தி படத்தின் காட்சிகள் திரையிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த சம்பவம் ரஜினி ரசிகர்களை கொஞ்சம் அப்செட் ஆக்கியுள்ளது. vettaiyan படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் Vijay நடித்த கத்தி படத்தின் காட்சிகள் வெளியிடப்பட்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.